Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் அன்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு பிரத்யேகமாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்ற தனித்துவமான ராசி பலன்களை நமது வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க வழங்கியிருக்கிறோம். இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. அதனால நீங்க டைரக்டாக நமது ராசி பலன்களை நேரடியாக பார்த்து கொள்ள முடியும். ஸோ நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. புதிய மொபைல் தேடி rasi palangal வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி rasi palangal குறித்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். அதனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் எட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஐந்து குடையவன் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் ஏழாம் இடத்திலிருந்து குரு பகவான் இன்றைய தினம் ராசியை பார்த்து கொண்டுள்ளதுங்க. பத்து குடையவன் பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளதும் அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய வாரிசுகளுக்கு அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் தரக்கூடிய வகையில சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்துக் கொள்ள முடியுங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்கு நீங்கள் சிறப்பான நல்ல ஒரு உந்து சக்தியாக இருப்பீங்க. உங்க குழந்தைகள் வந்து மிகப்பெரிய நல்ல பெனிஃபிட் உங்கள் மூலமாக பெறுவாங்க. அவர்கள் திருமண வயதில் இருந்தால் திருமண ஏற்பாடுகளை நீங்கள் செய்து கொடுப்பீங்க. மேலும் அவர்கள் வந்து கல்வி பயிலக்கூடிய வயதில் இருந்தாங்க அப்படின்னா அந்த கல்விக்கான நல்ல ஒரு வழிமுறைகளை நீங்கள் உருவாக்கி தந்து கல்வி வாழ்க்கையை வந்து சிறப்பாக அமைத்து தருவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்களது பிள்ளைகள் முன்னேற்றம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கும் அதன் மூலமாக சந்தோஷம் மற்றும் பூரிப்பு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங் இன்னைக்கு ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துங்க. நீங்க பேசினா போதுங்க, உங்களுடைய அனுபவம் என்னங்கிறது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால உங்களுக்கு அதன் மூலமாக உங்க பேச்சின் மூலமாக நீங்க சரியான தருணத்துல உங்க பேச்சுகளை வந்து நீங்க சிறப்பாக அமைத்துக் கொள்வதன் மூலமாக நல்ல மதிப்பு கெத்து உருவாக்கிக் கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய பணிகளை மிக அழகாக செய்து முடிப்பீங்க. அதனால உங்களுக்கு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுங்க. உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை நன்றாக புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அதனால இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல உங்களுக்கு நல்ல திருப்தி ஏற்படுங்க. அதனால நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னா முதல் ஆளா வந்து நிற்பீங்க.
வியாபாரிகள் முதலீடுகள் செய்யும் போது இப்போதைக்கு மார்க்கெட்ல என்ன மதிப்பு இருக்குது, என்னென்ன நிலவரம் இருக்குது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ சந்தை நிலவரம் பத்தின அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைங்க. அதை நீங்க தெரிஞ்சுக்காம முதலீடு பண்ணக்கூடாதுங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க முதலீடு பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலை உருவாகுங்க. நல்ல லாபகரமான சூழல் உங்களுக்கு வந்து உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ சந்தை நிலவரம் என்னங்கிறதை நீங்க புரிந்து கொண்டு செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்கள் தனிப்பட்ட டேலண்ட்டை நீங்க வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்க வெளிப்படுத்தலாம். ஆனா அந்த திறமைகளை வெளிப்படுத்துறதுல வந்து ஒரு விவேகம் தேவைங்க. அவசரப்பட்டு நீங்க உங்க திறமைகளை வீணடிக்க கூடாது. எந்த நேரத்துல உங்க திறமைகளை வெளிக்காட்டணும் அப்படின்றத நீங்க சிந்தித்து கொஞ்சம் நிதானித்து செயல்படும் போது உங்களது டேலண்ட்டுக்கு உண்டான முழுமையான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய தனிப்பட்ட இண்டிவிஜுவலான திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானது. இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் பெற்று தருங்க. எனவே அவசரப்படாமல் நிதானித்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உங்க திறமைகளை முழுமையாக நீங்க யூஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகமாகுங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா திரைப்படங்கள் பார்க்கறது அல்லது இதர பொழுதுபோக்கில் ஈடுபடுறதுக்காக பணத்தை வந்து அதிகமாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஓரளவு தான் செலவு செய்யணும். உங்க மகிழ்ச்சிக்காக வந்து தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்க அதிகமாக செலவு செய்துட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு நிதி நிலைமை உங்களுக்கு மோசமாயிடுங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் புதிதாக நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இன்னைக்கு உங்களுடைய அலுவலகத்தை நீங்க வந்து ஏதாவது பர்மிஷன் வாங்க முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அலுவலகத்தை விட்டு சீக்கிரமா நீங்க பர்மிஷன் வாங்கிட்டு வெளியே போய் உங்களுக்கு பிடித்தமான ஆனந்தம் தரக்கூடிய செயல்பாடுகளை செய்வதற்கு உகந்த ஒரு நாளுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும், மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மேலும் இன்னைக்கு உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆசை கூடக்கூடிய ஒரு நாளுங்க. நிறைய பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் அற்புதமான ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெறுவீங்க. ஏன்னா உங்களின் இதய துடிப்பும் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் இதய துடிப்பும் ஒன்றாக இணைந்து தாளம் போடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதனால ஒரு சாக்லேட்டை சாப்பிட்டா எந்த அளவுக்கு உங்களுக்கு தித்திப்பு கிடைக்குமோ அந்த அளவுக்கு நல்ல தித்திப்பான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் புதிதாக காதல் வசப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால புதிய ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுமையான இடங்களுக்கு நீங்கள் சுற்றுலா போகலாங்க. சின்ன சின்ன சுற்றுலாக்கு போகலாம். உதாரணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்க்குக்கு போய் நீங்கள் கண்டிப்பாக உங்களது காலாறு நடந்து உங்களுக்கு நிம்மதி ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. ஆனால் அந்த மாதிரி நேரத்துலையும் தேவையில்லாத நபர்கள் கூட வாக்குவாதங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால இந்த அரசியல்லாம் பேசிட்டுலாம் நீங்கள் வாக்கிங் போகாதீங்க. எந்த பேச்சும் பேசாமல் அமைதியாக நீங்கள் இந்த தினம் வந்து வாக்கிங்கை வந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நீங்கள் சிறப்பாக அந்த ஓய்வு நேரத்தை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா உங்கள் மனநிலை கெட்டு போகும். அதனால ஏன்டா இங்கே வந்தங்கிற மாதிரி ஆயிருங்க. அதனால நிம்மதி பெறுவதற்காக தான் நீங்கள் வந்து பூங்காக்கு போறீங்க அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை மட்டும்தான் மேற்கொள்ளணும். தேவையில்லாத பேச்சுக்களை பேசாதீங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு சர்ப்ரைஸான ஒரு நாளாக உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணை கொடுக்கக்கூடிய சர்ப்ரைஸ் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் வந்து சேருங்க. நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களது வாழ்க்கை துணை மூலமாக ஏற்படும். அதன் மூலமாக சந்தோஷத்துல நீங்க திக்குமுக்காடி போகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் இன்னைக்கு பிங்க் கலரை பயன்படுத்தினாலும் அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு உங்கள் ஒன்பதாம் நம்பர் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மற்றவங்களை தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் மூலமாக மற்றவங்களும் உதவி பெற்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு நீங்கள் பேசினால் போதுமானதுங்க. உங்கள் பேச்சில் உங்களுடைய அனுபவம் என்ன அப்படின்றது மற்றவங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் இன்னைக்கு அமைத்துக் கொள்வீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுடைய பேச்சின் மூலமாக மற்றவங்களிடம் நீங்கள் வந்து அதிகமான நல்ல சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியான கெத்தையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. மற்றவங்களுக்காக உழைக்கிறதுனால அதுவும் உங்களுக்கு ஒரு நிம்மதியை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு அலுவலக பணிகளில் இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மதிப்பு மரியாதை உங்கள் அலுவலக பணிகளை உயரும். அதன் மூலமாக இன்றைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. இன்றைய தினம் வியாபாரத்தில் முதலீடு செய்யணும் அப்படின்னா இப்போ சந்தை நிலவரம் என்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இங்கே முதலீடு பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் அலர்ட்டாக முதலீடு பண்ணுங்க, கண்டிப்பாக மதிப்பு கூடும். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு பொழுதுபோக்குகளுக்காக அதிகமாக செலவு பண்ணக்கூடாதுங்க, அதை தவிர்த்து விடுங்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துறதுல கூட கொஞ்சம் நீங்கள் விவேகமாக செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். நண்பர்கள் புதிதாக நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் கொஞ்சம் கவனமாக உங்கள் டேலண்ட்டை வெளிப்படுத்துங்க. நல்ல உயர்வான சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.